இந்தா இருக்குது பாருங்கள். இந்த செடிக்கு பேர் தான், இந்த மூலிகைக்கு பேர் தான் வந்து கீழாநெல்லிங்க. இந்த கீழாநெல்லி வந்து மஞ்சக்காமலைக்கு ரொம்ப நல்லது. இந்த செடி, அதில் இருக்கும் காய், இலை எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி காலையிலே வெறும் வயிற்றுல பாலோடு கலந்து சாப்பிட்லாம். பால் பிடிக்காதவங்க சும்மா பச்சை தண்ணியிலேயே கலந்து நம்ம அந்த சாறை மட்டும் வடிகட்டி நம்ம குடிக்கலாங்க. எப்படியாப்பட்ட மஞ்சக்காமலையாக இருந்தாலும், நுரையீரல் பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை அத்தனையுமே சரியாகி தரக்கூடிய மூலிகை இந்த வந்து கீழாநெல்லிங்க. இந்த இலையில என்ன நமக்கு வந்து வியாதியை எவ்வளோ தூரம் நம்மளை கட்டுப்படுத்துதோ அதை விட தாண்டி இந்த வேருக்கு இருக்குங்க. வேரை பாருங்கள், சல்லி வேர் எப்படி இருக்குது பாருங்கள். கழுவிட்டு எடுத்து கொண்டாந்து வச்சுருக்கேன். ஏன் வேரோட பிடிங்கிட்டு வந்துட்டிங்கன்னா, நான் அந்த நான் பக்கெட்டில் போட்டு வச்சுருந்தேன்னா பக்கெட்டில் வேறு செடி துளுத்துக்கிட்டு இருக்குது. அதனால் இதை வந்து வேரோடு நான் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த வேரும் அந்த இலையும் நமக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். எனக்கு மஞ்சக்காமாலை இருக்கிறதுனால நுரையீரல் பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை எனக்கு இருக்குது. அதனால் இந்த செடி அப்படியே காய வச்சு நிழல் காய்ச்சலாக போட்டு நான் பொடி செஞ்சு வச்சுக்குவேன். தேவைப்படும் போது நான் பாலில் போட்டும் குடிப்பேன். சும்மாவே வந்து ஜீரகமும் இதையும் ஒன்றா போட்டு பொடி பண்ணி வச்சுப்பேன். நான் எப்போதுமே இதை சாப்பிடுவேங்க. நான் பாருங்கள், கீழாநெல்லி தெரியாதவங்களுக்கு தான் இது எப்படி தான் கீழாநெல்லி பார்த்துக்கோங்க. இருங்க, அப்படியே காட்டுறேன் நான். காயை பாருங்கள், அந்த காய் வந்து கீழே இருக்குது பாருங்கள். அதனால தான் இதுக்கு பேர் கீழாநெல்லின்னு பேர். அவ்வளோ மருத்துவம் நிறைஞ்சதுங்க. நம்ம மஞ்சக்காமலைக்கு எவ்வளோ மெடிசன் நம்ம எடுத்துக்கிட்டாலும் இந்த கீழாநெல்லிக்கு இணை ஈடு எதுவுமே கிடையாது. உடனேயே சரி செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரே மூலிகை இந்த கீழாநெல்லி தான். மஞ்சக்காமலைக்கு பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன்.